நான் தமிழன், தனி தமிழன், என் தாய் தனி, நீ வந்து தேர்ந்தவங்கிற கணக்கு அப்படிங்கிறதுக்குள்ளார கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை உடைக்கிற விஷயத்தை நடத்துறீங்க. tamil desiyam அப்படின்னு ஒன்று கிடையாது. அதாவது என்னன்னா, tamil desiyam திராவிடம் ஒன்று. இது உயிர் அப்படின்னா இது உடல். சைனாவில் தமிழ் கற்றுக் கொடுக்க வச்சுக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு சைனாவில் தமிழ் மொழி பேசுறதுக்கு காரணம் யார் தெரியுமா? seeman சொல்லி தான் தமிழ் மொழி கற்றுக்கிட்டு இருக்கான் அவனுங்க. இதெல்லாம் அவர் சொல்லுவார். seeman வந்து பிஜேபியில் சேர்ந்து அமெரிக்க வாழ் தமிழ் மக்களுக்கும் அமெரிக்கர்களுக்குமே தமிழாக மாறுங்க, தமிழ் மொழி பேசுங்கன்னு கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பின்னால் வரப்போகிற நியூஸ். ரெண்டு யானைகளை பார்த்து ஒரு புலி பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. எங்க யானையால் மிதிப்பட்டு நாம் இறந்து விடுவோமோ என்று கத்தி கதறி கொண்டு இருக்கிறது. அது seeman தான் பெரியாரை கொண்டு போய் சேர்த்தார்லாம் கிடையாது. அதுக்கு முன்னால இது என்ன சொல்றது, சத்யராஜ் வந்து பெரியார்னு படம் எடுத்தப்பெல்லாம் அந்த படத்தை போய் எவனும் பார்க்கல. இங்க இருக்கிறவன் தெலுங்கு அப்படின்னா இந்த தெலுங்கு எங்க இருந்து வந்தான்? தமிழர்கள் தான் தெலுங்கர்களா மாறு.
ம்
நாயக்கர் காலத்துல நாயக்கரோட படையெடுப்புகள் வந்து தெலுங்குலா மாறி இருக்காங்க. அறவேக்காட்டு நிலைமையில வச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அந்த புரிதலுக்குள்ளார கொண்டு போகாமையே.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
seeman அம்பலப்பட்டுட்டார். அவர் வந்து அங்கே போனாரா இல்லையா, ஆமைக்கறி சாப்பிட்டாரா இல்லையான்னு நிறைய விவாதிச்சாச்சு. நீங்களும் நிறைய ஊடகத்தில் பேசிட்டு இருக்கீங்க. நானும் இது இது சம்மந்தமாக பல வருஷமாக அவர் வந்து அங்கே போனது உண்மைதான், சொற்ப நாட்கள் தான் இருந்தார், நீங்கள் அங்கே அதிகமாக இருந்திருக்கீங்க. அதை பற்றியெல்லாம் தொடர்ச்சியாக நிறைய பேர் வந்து பேசினாங்க. அந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அதெல்லாம் அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க கூட பயணித்தால் நம்ம அதை பேசுகிறத தவிர அவர் அம்பலப்பட்டார், அங்கே போய் இருந்தார், அவர் கதை விட்டார் அப்படின்றது எல்லாமே விவாதித்து வேணாம், அதை விட்டுருவோம், அது அப்படியே இருக்கட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இது உண்மையா பொய்யாங்கிற இடத்துக்கே வேணாங்கிறீங்க. ம் ம்
அது போய் தான் தெரிஞ்ச நிறைய பேரோட நம் நம்பிக்கை அதுதான். அது இப்போ வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. seeman திடீர்னு கையில் எடுத்திருக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த பெரியாரை பற்றி தீவிரமாக கோர்ட்டே சொல்லியிருக்கு.
ம்
இந்த மாதிரியான தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் ஒரு சில கருத்துக்களை சொல்லும்போது சமூக பதற்றத்தை அது உருவாக்கும், கவனத்தோடு பேசணும் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லியுமே தொடர்ச்சியாக இப்போ தான் நான் அடிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன், கையை ஓங்கியிருக்கேன் அப்படின்னு தொடர்ச்சியாக அதை பேசிகிட்டு இருக்காரு.
ம் ம்
தேர்தல், ஈரோடு தேர்தலுக்கு ஒரு பரபரப்புக்கு இதை பேசுகிறாரு அப்படின்னு குறுகிய பறவையில் பார்க்கப்படுது. ஆனால் இதில் ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பின்புலத்தில் நடக்கிற சம்பவங்கள், புரியுதுங்களா?
ம்
அதாவது ஒரு காலகட்டங்களில் பிரபாகரனை பேசுனா நம்ம இந்த இடத்துக்கு வருவோம் அப்படிங்கிற இடத்துக்கு முடிவு பண்ணி பேசப்பட்டது.
ம் ஓகே.
அவர் பேசினார், அதை நோக்கி தான் நகர்ந்தார். ஆனால் அவர் பேசிய பேச்சுக்களுக்காக ஈழத்தில் ஒரு ஒரு கடுகளவாவது மாற்றங்கள் நடத்த முடிஞ்சுதா? கிடையாது, வாய்ப்பே இல்லை.
இல்லை.
அதே ஓகே, இப்போ அடுத்து அதெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ பிரபாகரன்லாம் நமக்கு தேவையும் கிடையாது, அதெல்லாம் இப்போ யாரை தொட்டால் நாம் அடுத்த இடத்துக்கு நகரலாம்.
இன்னொரு அடுத்த பத்து வருஷம் பொழப்ப ஓட்டலாம், அடுத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுன்றது இருக்க அதுக்காக.
கண்டிப்பாக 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 இங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு சூழலில் யார் மூலியமாகவோ அப்படின்னு, அது seeman தான் பெரியாரை கொண்டு போய் சேர்த்தாருலாம் கிடையாது.
ஓகே.
அதுக்கு முன்னால் இது என்ன சொல்கிறது, சத்யராஜ் வந்து பெரியார்னு படம் எடுத்தப்பெல்லாம் அந்த படத்தை போய் எவனும் பார்க்கல. என்ன அப்படியெல்லாம் இருந்து பெரியாரை பற்றின விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கப்ப யாருமே அந்த பெரியாருங்கிற இடத்துக்கு நகரல. ஒருத்தர் ஒரு டைரக்டர் வந்து வேலு பிரபாகரன் என்னமோ தன்னை பெரியாராகவே மாற்றிக்கிட்டு உருவமே உருவத்தையே தன்னை பெரியாராக மாற்றிக்கிட்டு இன்னும் கைத்தடி தான் அவர் வச்சுக்கல.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
அப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ளாரே வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதெல்லாம் கூட இன்னைக்கு இது பண்ணல, அந்த பெரியாருங்கிற இடத்துக்கு நகரல.
ஓகே. அது நிறைய பேர்கிட்ட போய் சேரலைன்றீங்க.
இன்னைக்கு சேரலை சேரலை.
ம்.
seeman அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏன் எடுத்து பேசுனதுனால இவ்வளோ பெரிய விஷயத்துக்குள்ளார வருது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா, விஜய் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் கட்சின்னு ஒன்று தொடங்குறதுக்கு முன்னால் சீமானோட இந்த பேச்சு, இந்த அதாவது இங்கே இருக்கிற விஷயங்களை உடைக்கிறதுன்னு இருக்குது. எதை தொட்டால் இங்கே இருக்கிறவங்க கொந்தளிப்பாங்கங்கெல்லாம் சில விஷயங்கள் இருக்குது.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
புரியுதுங்களா? ஆ ஆமாம், அது இருக்குது.
சென்சிட்டிவான சப்ஜெக்ட் ஒரு சிலது. ம்.
அது தெரியாதவங்க கிடையாது. சீமான்லாம் என் அறிவுக்கே இதெல்லாம் தெரியுதுங்கிறப்ப அவங்க படித்த அறிவுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சிருக்கும். ஓகே.
அப்படிங்கிறப்ப அப்போ விஜயோட தாக்கம் வந்து இவங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்துது. இந்த பின்னடைவில் என்னத்தை நடத்துனா நாம் வந்து பேசு பொருளாகலாம், அதை பணமாக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் இவ்வளோ சூழ்ந்து இருக்குது.
பேசு பொருளாக இருப்போம். ம். அதை எதிர்க் அதை அதாவது அந்த ஒரு கருத்தியல், குறிப்பிட்ட இந்த கருத்தியலுக்கு எதிராக இருக்கிறவங்க நம்ம பக்கம் வருவாங்க
கண்டிப்பாக கண்டிப்பாக இது இது சார்ந்த விஷயங்கள்.
அப்படின்ற ஒரு நோக்கமும்.
இதில் என்னன்னா ஒரு விஷயம் இங்கே ஒரு நுட்பமான ஒரு விஷயம், இவங்க இவர் இவங்க நடத்துகிற விஷயமே ரொம்ப முரண்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
அதாவது tamil desiyam, திராவிடம்
ரெண்டுமே இரு கண்கள்னு விஜய் குறிப்பிட்றாருங்க.
ரெண்டுமே இரு கண்கள். அவர் தெரிஞ்சு பேசினாரோ தெரியாமல் பேசினாரோ, ஆனால் ஓகே எழுதி கொடுத்து பேசுனதே கூட இருந்தாலும் எழுதி கொடுத்தவன் உண்மையிலேயே சொல்கிறேன், ஈஸியாக ஜீனியஸ்.
எழுதி கொடுத்து பேசினதா சொல்கிறாங்க.
அவன் தான் உண்மை தெரிஞ்சவன்.
ஓகே. எப்படி எந்த அடிப்படையில் அது ரெண்டுமே ஒன்றுன்னு நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க?
ம் ஓகே, என்ன அப்படிங்கிறது என்னன்னா, இங்கே வந்து என்னன்னா ஒரு திர திரங்கிறதுக்கு முதல்ல திர அப்படின்னா மூன்றுன்னு அர்த்தம். திரங்கிறதே ஒரு வந்து என்ன சொல்றது, ஒரு சமஸ்கிருத ஆ திர திர அப்படின்னாவே திராவிடம் அப்படிங்கிறதுக்கு முன்னால் திரன்னு இருக்கு இல்லையா, அந்த திரங்கிறது மூன்று.
திராவிடத்தோட திர அதை சொல்கிறீங்க. ம். ஓகே.
அது அது வந்து மூன்றுங்கிறது என்னன்னா சமஸ்கிருதத்தில் திரன்னா மூன்று.
ஓகே.
மூன்று இடத்தில் இருந்தவர்கள். அதாவது மூன்று இடத்துலன்னா மூன்று நாடு அப்படின்னா உடனே வந்து கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகான்னு கிடையாது.
சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, இந்த மூன்று நாட்டில் இருந்தவர்கள் திராவிட நாட்டை சேர்ந்தவர்கள்.
ஓகே
வந்த ஆரியர்கள் அப்படிங்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அந்த வந்த ஆரியர்கள் இவன்லாம் திராவிடன், திராவிடன் இவன் அப்படிங்கிறது மாதிரி. இப்போ நம்ம தெலுங்கரை பார்த்து அது மாதிரி நம்மளை வந்து கேவலமான ஒரு பெயரிட்டு கூப்பிட்ட வழக்கா இருந்தது வந்து திராவிடன் அப்படிங்கிறதோட இடத்துக்கு நவுந்தது.
ஓகே. ஆரியர்கள் அப்படி கூப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னு பதிவு பண்ணுறேன்.
ஆமாம், அதான் இப்போ நடைமுறையாக என்னவோ அதோட மூமெண்ட் தான்.
ஓகே. ம்
இதில் என்ன அப்படின்னா tamil desiyam எங்கேருந்து இதாகுது அப்படிங்கிற மூமெண்ட்னா, திரங்கிறது வடமொழி எழுத்து, வடமொழிக்கு சொந்தக்காரர்களான திராவிடர்கள் அப்படி ஆகுறாங்க, அதுக்குள்ளார தெலுங்கர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு ஒரு குரூப்.
ம் சீமானோட பிரதான குற்றச்சாட்டு அதுதானே. இங்கே தமிழர்களுக்கு ஆட்சி செய்ய உரிமை கொடுக்காம திராவிடம் என்ற ஒரு ஒரு போர்வைக்குள்ள ம மற்ற இதர மொழிகள் பேசக்கூடிய ஒரு தெலுங்கர்கள், மற்ற வேற்று மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் நம்மளை அடிமைப்படுத்தி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
அதாவது ஒரு விஷயம்ங்க, ரைட்டு, இங்கே மூலம் மூலமே வந்து மூலத்தை உடைக்கிற ஒரு விஷயங்கள். இதில் என்னன்னா, இங்கே இருக்கிறவன் தெலுங்கு அப்படின்னா இந்த தெலுங்கு எங்கேருந்து வந்தான்? தமிழர்கள் தான் தெலுங்கர்களாக மாறு.
ம்
நாயக்கர் காலத்தில் நாயக்கரோட படையெடுப்புகள் வந்து தெலுங்குனா மாறி இருக்காங்க. அவங்க தமிழர்கள் தான், இங்கே இருக்கிற தமிழர்கள் தான் தெலுங்குனா மாறி இருக்கான்.
தமிழ் ஈன்ற மொழிகள் தான் சொல்லப்படுது.
ஆ
தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாமே வடமொழி கலப்போட அது வேற ஒரு உருவ பெற்றிருக்கு.
எல்லாமே அது அதோட ஆ
ம்
இதோட விஷயங்கள் தான். இதையே இந்த புரிதலையே இல்லாமல் ஒரு என்ன சொல்றது, ஒரு அறவேக்காட்டு நிலைமையில வச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அந்த புரிதலுக்குள்ளார கொண்டு போகாமையே, அதாவது பெரியார் எண்ணத்தை உடைச்சார் அப்படின்னா சாமியா, அதாவது நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா பக்தியால் மூட பழக்க வழக்கங்களை மேற்கொண்டு பக்தியால் ஒரு மனிதனை கட்டி போட்டு வைக்கலாம். நீங்கள் இந்த அலுவலியில போஸ்ட்லாம் பார்க்கலாம், என்னன்னே தெரியாது, நெத்தியில கையை வச்சு உங்கள் கால்கள் குடமாகட்டும் அப்படிம்பாங்க.
ஆமாம் ஆமாம். இந்து இந்து மதத்தில் எப்படி ஒரு சில இந்த சூப்பர்ஸ்டிஷன் சொல்லப்படுறாங்களா, மூட நம்பிக்கை, அதே மாதிரி இஸ்லாமிய மதத்துலேயும் மற்ற மதத்துலேயும் இருக்குது.
அதான் அதே தான். ஆ எல்லா மதத்துலேயுமே இருக்குது, எல்லா மதத்துலேயுமே இருக்குது, கிறிஸ்துவ மதத்தில் எல்லாத்துலேயுமே இருக்குது, எல்லா மூன்று மதத்துலேயும் எல்லாமே இருக்குது.
கிறிஸ்துவ மதத்துலேயும் இஸ்லாம் மதத்துலேயும்.
இதை வந்து கையெடுத்துக்கிட்டு அப்படிங்கிற இடங்கள் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் பண்ணாதீங்கடா, இது ஒரு முட்டாள்தனமான செயல், அறிவுன்னு இருக்கு, அந்த அறிவை சிந்திங்க அப்படின்னு சொல்லி அந்த அறிவுக்கான இடத்துக்கு அதை தேடி நடத்துனது தான் பெரியார்லாம்.
ஓகே.
பெரியாரோட பேச்சுக்கள் வந்து பக்திக்கு எதிரான விஷயங்களாகவே இருக்கும். சாமியை சாமியை தரிசிச்சு ஜா சாமியோட டிராவல் பண்ணாத அப்படின்னு. அப்போ ஞானமாக தன்னை ஞானமாக உணர்ந்தவன், தனக்கு அறிவு இருக்குன்னு உணர்ந்தவன் எல்லாமே பெரியாரை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தான். இந்த முட்டாள் கூட்டம் அப்படிங்கிற ஒரு கூட்டம் தான் இன்னமும் அதை பிடிச்சிக்கிட்டு இருந்ததில் அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, தமிழ் தேசியம்னு ஒரு பேரை கிரியேட் பண்ணி இவர் tamil desiyam அப்படி அப்படின்னு தமிழ் தேசத்தில் இருக்கிறவங்க தமிழ் தமிழர்கள், தமிழ் தேசத்தில் இருக்கிற தமிழர்கள், இது இவங்க திராவிடங்கிறது வந்து வேற்று மொழி
ம் ம் அதாவது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார் பெரியார். அந்த விழிப்புணர்வு பிடிக்காதவங்க அதன் மூலமாக இவன் தெளிவு பெறுறான். இங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள் அதை பிடிக்காதவங்க இங்கே வந்து இவங்களுக்குள்ளேயே ஒரு முரணை கொண்டு வரணும்னா, அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி, ஒரு பொறாமை, ஒரு பிரச்சனை கொண்டு வரணும்னா, அப்போது தமிழ் தேசியம்னு ஒரு சிந்தனையை உருவாக்கணும்னு அவங்களே இதை திட்டமிடுறாங்கன்றீங்க.
கண்டிப்பாக ஆ உருவாக்கி, அதாவது திராவிடமே வந்து அது வடமொழி எழுத்து, வடமொழி கலப்படம், தெலுங்கர்களும் வடமொழிகள் இல்லாத எல்லாமே கலப்படமான, அதாவது நான் தமிழன், தனி தமிழன், என் தாய் தனி, நீ வந்து தேவங்கிற கணக்கு அப்படிங்கிறதுக்குள்ளார கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை உடைக்கிற விஷயத்தை நடத்துறீங்க.
ம்.
ஓகே, நடத்துங்க, தப்பு இல்லை. இன்னமும் எத்தனை வருஷத்துக்கு நடத்திக்கிட்டு இருப்பீங்க? இன்னமும் ஏமாற்ற ஏமாற்றம், அதாவது என்ன சொல்றதுன்னா, எப்படி ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறவன் இருந்துக்கிட்டே இருப்பாங்கிறது மாதிரி ஏமாறுறோம் அப்படிங்கிறது நாம தான் ஏமாறுறோம். tamil desiyam அப்படின்னு ஒன்று கிடையாது. அதாவது என்னன்னா, tamil desiyam திராவிடம் ஒன்று. இது உயிர் அப்படின்னா இது உடல், இது உடல்னா இது உயிர்.
இல்லை, இப்போது கர்நாடகாவுக்கு போயிட்டு ஒரு தமிழன் வந்து முதல்வராக இருக்க முடியாது, ஆந்திராவுக்கு போய் ஒரு தமிழன் முதல்வராக முடியாது அப்படின்னு இவரு ஒரு நியாயமான விஷயத்தை தான் seeman சொல்கிறாரு.
கண்டிப்பா.
அப்போது அவன் இந்த வேற்று அந்த அண்டை மாநிலமான க க கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இங்கே நம்ம தலைமையை ஏற்றுக்காதவங்க இங்கே தமிழர்கள் மட்டும் ஏன் ஏற்றுக்கணும் அப்படின்றது ஒரு நியாயமான விஷயம் தானே.
ம்
அங்கே அவன் ஏற்றுக்கலையே நம்மள.
ஆ நீங்கள் அவர் அவர் இதை தான் இதை இதை வழிமொழிஞ்சு நடத்துகிறார்ல, ஓகே நடத்துகிறாரு.
ம்.
இவரை சிஎம் ஆக்கிடுவாங்களா? இவரை சிஎம் கேண்டிடேட்டுக்கு வந்துட முடியுமா?
கேண்டிடேட்டாக பல தடவை நின்றுட்டு இருக்காரு,
நின்னாரு, அதை ஜெயிக்க முடியுமா? நான் நிற்கலாங்க, நான் வந்து சிஎம் போஸ்டிங் இல்லை. அதாவது seeman வந்து அடுத்த நகர்வுங்கிறது வந்து நீங்கள் வந்து இந்த வருஷத்தை இருபத்தாறில் சிஎம்மாக இருந்தார், சிஎம் கேண்டிடேட் ஆகி சிஎம் ஆகிட்டாரு. அடுத்தாப்புல அடுத்த அஞ்சு வருஷத்தில் வந்து இது பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாரு. பிரைம் மினிஸ்டர் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த பத்து அடுத்த பத்து வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த இலக்கு உலக தமிழர்கள் எல்லோரும் சேர்ந்து உலகமே தமிழ் மாயி சைனாவில் தமிழ் கற்றுக் கொடுக்க வச்சுக்கிட்டு இருக்கிறது. இன்னைக்கு சைனாவில் தமிழ் மொழி பேசுறதுக்கு காரணம் யார் தெரியுமா? seeman சொல்லி தான் தமிழ் மொழி கற்றுக்கிட்டு இருக்கான் அவனுங்க. இதெல்லாம் அவர் சொல்லுவார் பின்னால்.
சொல்லுவார். ஆனால் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் தமிழ் கற்றுக்கிட்டு.
ஆமாம், அதை தான் சொல்கிறேன்.
ம்.
அமெரிக்காவில் ஏன் தமிழ் தமிழ் வழி சார்ந்த எல்லாம் ம மரபாக மாறிக்கிட்டு இருக்கானுங்க, எல்லாரும் ஏன் சாமி கும்பிட்றாங்க அப்படின்னா, seeman வந்து பிஜேபியில் சேர்ந்து அமெரிக்க வாழ் தமிழ் மக்களுக்கும் அமெரிக்கர்களுக்குமே தமிழாக மாறுங்க, தமிழ் மொழி பேசுங்கன்னு கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பின்னால் வரப்போகிற நியூஸ். நீங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, பத்து பதினஞ்சு வருடங்கள், அதாவது பத்து வருட இவர் இது
prabhakaran பற்றி நிறைய கதை விட்டா மாதிரி இந்த மாதிரி கதைகளும் எதிர்காலத்தில் வருன்றீங்க.
இல்லை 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 இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க.
ம்.
அதாவது இந்த என்ன சொல்கிறது, அவர் சிஎம் ஆகிட்டு பிரைம் மினிஸ்டர்லாம் ஆகி முடிச்சதுக்கப்புறம் அமெரிக்க ஜனாதிபதி பிரஸ் அதாவது அமெரிக்க பிரசிடென்ட்டுக்கு அவர் போட்டியிடுவார். நீங்கள் சாதாரணம் கிடையாது.
ஓகே.
seeman வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அமெரிக்க ஜனாதிபதி. நான்லாம் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன்.
அப்போ அவர் சொல்கிறது உண்மைதானே? அப்போ இங்கே தமிழன் வந்து ஆட்சி செய்கிற இடத்துக்கு வர முடியாது அப்படின்னு சீமானுடைய குமுறல் வந்து உண்மையாக தானே அப்போ பார்க்கணும்.
சரி ரைட்டு, இவ்வளோ தூரம் கற்று கத்துன்னு கத்தி இவ்வளோ தூரம் பேசுனதுக்கு அப்போ விஜய் வந்து தமிழ் தேசியமும் திராவிடம் ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு முன்னெடுக்கிறதுங்கிறது அது பொய்யா?
ஓகே. அப்போது இங்கே இங்கே வந்து இப்போ நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, இங்கே தமிழர்கள் தான் அந்த மாதிரி வேற்று மொழியை கற்றுக்கிட்டு தெலுங்கர்களாகவும் மலையாளிகளாகவும் கன்னடர்களாகவும் இருக்காங்க.
அப்போ அவர் வந்து தமிழர் இல்லைவா? அவரும் அதாவது சீமானும்
அந்த புரிதல் நமக்கு இருக்குது. அதனால் ரெண்டுத்தையும் ரெண்டு கண்ணுன்னு விஜய் பேசினதை நீங்கள் வரவேற்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இதுதான் உண்மை. இது உண்மைன்றது நானும் வந்து ஒத்துக்கிறேன். தமிழ் மொழியிலேருந்து பிரிஞ்சது வந்தது தான், பிரிஞ்சது கிடையாது.
கண்டிப்பா ஆமாம்.
தமிழ் ஈன்றெடுத்த திராவிட மொழிகள், இதர மொழிகள்னால் தெலுங்கு, மலையாளம், கன்னடம். அந்த புரிதல் நமக்கு மட்டும் இருந்தால் போதுமா? அவங்களுக்கு இல்லையே.
அதாவது யார் சொன்ன வாத்தியார், அதாவது கிளாஸ் ரூமில் வாத்தியார் சொல்கிறத மாணவன் கேட்டு நடத்துகிற காலம்னு ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
அது அது மாதிரி தான் நான்லாம் படித்தேன். வாத்தியாருக்கு எல்லாமே தெரியும், அதை சொல்லி தான் நான் படித்தேன். நான் வாத்தியார்கிட்டருந்து கற்றுக்கிட்டேன். ஆனால் இன்றைக்கி இருக்கிற வாத்தியார்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, மாணவன் சொல்லிடுறான்.
ஓகே.
ஏன்னா அவன் அப்டேட்டில் மொபைலில் பார்த்துட்றான், இந்த விஷயம் இப்படி இருக்குது சார் அப்படின்னா வாத்தியாருக்கு அப்டேட் பண்ணுறான் மாணவன்.
ம் ம் ம்
அந்த ரேஞ்சுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வாத்தியார்கள் மக்கா இருக்கிற கண்டிஷனில் தான் இருக்கிறது மாதிரி அண்ணன் சீமான் அண்ணனும் அந்த தலைமையில் இருக்கிற எல்லாருமே வயதாகி அப்டேட்குள்ளார இல்லாத விஷயமாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள சேர்ந்த ஒரு நாலு கூட்டத்துக்கு ஒவ்வொருத்தன் ஒரு ஒன்றும் இல்லை, சில கட்சியெல்லாம் நிறைய பேர் கட்சி வச்சுருப்பாங்க. கட்சி வச்சுட்டு ம அவங்களோட போர்டு மீட்டிங் நடத்துவாங்க. சில சில பேர்லாம் கட்சி, நான் உதாரணத்துக்கு சொல்ல முடியாது, ஆமாம், அந்த மாதிரி கட்சியெல்லாம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க இல்லையா? நீங்கள் நல்ல கட்சி மெம்பர்னு பார்த்தா ஒரு வைக்கிறப்ப மைக்கு வச்சுருக்கவங்க கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும், கட்சிக்கு பின்னால் நிற்கிறவங்க கூட்டம் இருக்காது.
ஆமாம்.
புரியுதுங்களா? இது மாதிரி தான் உங்கள் கட்சியும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தது.
ம்.
ஒவ்வொரு ஆரம்ப புள்ளியும் அதுதான். ஓகே, இன்னைக்கு உங்களை நம்பி இவ்வளவு இளைஞர்கள் நிற்கிறாங்க அப்படிங்கிறப்ப இன்னைக்கு நீங்கள் ஏன் படபடத்து கண்ணா புண்ணான்னு கெட்ட வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, சுருக்கமாக இது எதுவும் புரிஞ்சுக்குவோம் அப்படின்னு, ரெண்டு யானைகளை பார்த்து ஒரு புலி பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம், அதான் ரெண்டு யானைகளை பார்த்து புலி பயப்பட ஆரம்பிச்சிருச்சு.
யார் அந்த ரெண்டு யானைகள்?
எங்க யானையால் மிதிப்பட்டு நாம் இறந்து விடுவோமோ என்று கத்தி கதறி கொண்டு இருக்கிறது.
ம்
இதனால வந்து என்னன்னா, சூரியன் உதித்து விட்டது, அதுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாமரை மலர்ந்து விட்டது, அதுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. சிறுத்தை ஓரமாக நின்று சிரித்து கொண்டிருக்கிறது, தன் உணவு தனக்கான உணவு தயாராக இருக்கிறது என்று.
ம்.
இங்கே கத்தி கொண்டிருப்பது, சாவும் நிலை கத்தி கொண்டிருப்பது புலி மட்டும்தான். இந்த புலி எப்படியாவது தாமரை பூத்த அந்த தடாக நீரில் மறைந்து ஒளிந்து வாழ்ந்து விடலாம் என்ற நோக்கத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இது எப்படி புரிஞ்சுக்க புரியுறவங்க புரிஞ்சுக்குங்க, அப்படிங்கிறது மாதிரி.
அப்போது பாஜகவோட குரலாக பிரதிபலித்து தன்னோட இருப்பை உறுதி உறுதி செஞ்சுக்கிறாருன்றீங்க Seeman.
Yes yes yes
okay. அப்போது சீமா விஜய் வந்தது தான் இது காரணமா? அப்போது விஜயோடைய வருகை
hundred percent Vijay இல்லைன்னு விஜயோட வருகை மட்டும்தான் உங்களுக்கு வந்து த தமிழ் தேசியத்துக்குள்ளார திராவ திராவிடர்கள் இத்தனை வருஷமா உங்களுக்கு திராவிடன் கண்ணுக்கு தெரியலையா?
இவரை வந்து டம்மி ஆக்குது. அதற்கு
இத்தனை வருஷமா பெரியார கண்ணுக்கு தெரியலையா?
அது அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்டாரு. அப்போல்லாம் படிக்கலை, இப்போ தான் படித்தேன் பெரியாரை பற்றி முழுமையாக அப்படின்னு.
ம் ஆமாம். அப்போ அப்போ இவ்வளவு நாளாக படிக்காத பேச்சை தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கோம். என்ன எந்த விதத்துல நியாயம்?
ஓகே.
அதாவது உங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்க அப்படின்னா
அப்போது tamil desiyamங்கிறது tamil desiyamங்கிறது அதாவது சீமானுடைய tamil desiyam மட்டும் இல்லை, இதர தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் கூட திராவிடத்தை மட்டுப்படுத்தணும்னு ஆரியர் செஞ்ச சூழ்ச்சி தான் தமிழ் தேசியம்னு நீங்கள் முன்மொழிகிறீங்க.
ம் ம் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆரியரோட செயல்பாடுகள் தான் திராவிடம்ங்கிறத ஒன்று தனியாக ட்ராவல் பண்ணது.
ம்.
அவங்க அவங்க நடத்தின கூத்துக்கு தான் இதெல்லாம் நடத்துனது. இன்னமும் அவர்களோட செயல்பாடுகள் நடந்துக்கிட்டு அது இன்னர் டீலிங்.
இப்போது நீங்கள் நேரடியாக இந்த இலங்கையில் அவர் கூட இருந்தீங்க.
கண்டிப்பாக
அங்கே ஒரு சிலது அவர் அவருக்கு சொற்ப நாட்கள் தான் இருந்தார். அழுதுகிட்டு இருந்தார், பயந்துக்கிட்டு இருந்தார், மது அருந்திக்கிட்டு இருந்தார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதெல்லாம் உண்மைதான்.
ஏன்னா பயத்தில் எப்படா நம்ம மேலே குண்டு விழும் அப்படின்னு சொல்லி ஒரு மரண பீதியில் கிட்டத்தட்ட சந்திரமுகி வடிவேலு மாதிரி அவர் ரியாக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் விவரிச்சிருக்கீங்க என்கிட்ட.
கண்டிப்பாக ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்படி இருந்த நபர் வந்து இங்கே பில்டப் பண்ணி ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வந்துட்டார், ஒரு ஆண்டர்புனர்.
கண்டிப்பாக
அப்படிதான் எப்படி சொல்கிறது தெரில, வேற்று வார்த்தை இருந்தாலும் போட்டுக்கலாம். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பொலிட்டீஷியனாக அவர் வந்து இருக்கார்.
கண்டிப்பாக.
அப்போது மறுபடியும் இப்போது தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது ரஜினியை போய் சந்திக்கிறாரு, அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயனை வர வச்சு பார்க்குறாரு, அதுக்கப்புறமா எதுவுமே இது பண்ணாதப்போ திடீர்னு பெரியாரை பற்றி பேசுகிறார். இவருடைய பாதை மட்டும் அந்த ஒரு வெற்றி பாதையாகவே போயிட்டுருக்க, அதுவும் பேசுபொருளாகி அவரும் இப்போ பரபரப்பான ஒரு ஒரு இடத்துக்கு என்னென்னா dmk விசஸ் seeman, எதிர்கட்சிங்க அதிமுக, ஆனால் dmk விசஸ் சீமான்னு கொஞ்ச நாள் தமிழக அரசியல் களத்தைய விஜய் விஜயை பற்றி கூட பேசுறதுக்கு கம்மி பண்ணிட்டாங்க. seeman பரபரப்பில் இருந்தார். இந்த சக்ஸஸ் ஃபார்முலாவை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது எங்கேருந்து பேசுகிறோம்னா, நம்ம வந்து மலையாள நாட்டில் நின்றுக்கிட்டோ இல்லைன்னா தெலுங்கர் நாட்டில் நின்றுக்கிட்டோ நம்ம பேசலை. நம்ம பேசுகிறது தமிழ்நாட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அவர் பேசிக்காக எப்படி தன்னை உரிமைப்படுத்தி வச்சிருக்காரு அப்படின்னா, அவருக்கு வந்து ஆங்கிலம் கலக்காத தமிழ் பேசணும் அப்படின்னு அவர் வந்து அதாவது எல்லாமே தெரிஞ்சு அதாவது அதை பிளான் பண்ணி நடத்துகிறதா சொல்கிறாரு. உண்மையிலே சொல்லப்போனால் ஆங்கிலம் உனக்கு பேச தெரியாது, அதான் உண்மை. உனக்கு பேச தெரியாதுங்கிறதையே உனக்கு பேச தெரியாது எனக்கு அது அந்த அந்த அதாவது உனக்கு தெரியாதுங்கிறது மைனஸு, அந்த மைனஸை வந்து எனக்கு தெரியாதுங்கிறதையே ஓ அப்போ நமக்கு எப்படி அந்த அந்த நுட்பமான இதெல்லாம் வந்து வேற லெவலுங்க.
அதையே ப்ளஸ் ஆக்கிட்டாரு.
அதாவது அடு அதாவது அதை பார்க்குறவனா இன்றைக்கி எப்படி பெருமை பேசுகிறோம்னா, இன்றைக்கி எங்கேயும் போய் ஆங்கிலம் பேசலைன்னா நம்ம அறிவு அறிவு இல்லைன்னு தான் நம்மளை சுட்டு திட்டுவானுங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அவர்கிட்ட என்ன ஆகி போச்சுன்னா, ச்சே என்ன மாறுறா அண்ணன் வந்து அண்ணன் அம்மன் அண்ணனோட தமிழ் பற்ற பாத்தியா?
அண்ணன் மாதிரி தமிழ் பேச
உலகத்துல இருக்கிற தமிழர்கள் எல்லாமே தமிழனா வாழ்ந்தா சீமான் மாதிரி வாழ்ந்துனாங்கிற ஒரு உள்வுணர்வை ஏற்படுத்தி விட்டாப்புல.
ம் ம்
அதாவது என்ன சொல்றது, அவரு ஒரு
தன்னுடைய பலவீனத்தையே பலமாக மாற்றிட்டாரு.
அதான்
அந்த இதுக்கு இது இந்த இந்த உதாரணமே போதுன்றீங்களா?
கண்டிப்பா அந்த
இவருக்கு இந்த சக்ஸஸ் ஃபார்முலா எப்படி போதுன்னா மைனஸே ப்ளஸ் ஆக்குற அளவுக்கு ஒரு டேலண்டடுன்றீங்க.
ஆ அந்த அளவுக்கு இருக்குங்க. அதானங்க நடந்திருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து எந்த அளவுக்கு, அதாவது இப்போ வந்து ஒரு ஒரு மொழியை நல்ல தீர, இப்போ பாரதியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா பதினாலு மொழிகள் கற்றவர்ன்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு மொழியில நீ ஒரு மொழியை நீ எனக்கு பிடிச்சி அது கூட நான் வாழ்ந்து அதுதான்டா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆராய்ச்சி நடத்துறீங்கன்னா, நீங்கள் கிட்டத்தட்ட எல்லா மொழியும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒன்று எல்லா மொழியும் தெரிய வேணாம், ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டினியூவாக இங்கிலீஷ் பேசுங்களேன். ஆமாம், ஒரு மூணாவது படிக்கிற குழந்தைகிட்ட ஒரு மூணாவது படிக்கிற குழந்தைகிட்ட நீங்கள் அது கேட்குற இங்கிலீஷில் அது கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லிடுங்களேன்
அதாவது ஒரு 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 வேற்று மொழிகள் வேற்று மொழியை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் இல்லாத சிறப்பு என் மொழியில் இருக்குன்னு பேசுறது தான் பேசணும்.
இருக்குன்னு சொல்லி பேசணும்.
ஓகே.
ஆ ரைட்டு. இவ்வளவு நீங்கள் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கீங்களே தமிழ் மொழியை, இவ்வளவு சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கீங்களே தமிழ் மொழி, இது தமிழ் மொழியில் ஆனாவனான்னு பன்னெண்டு உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, அந்த பன்னெண்டில் மெயினான ஐயை தூக்குனாங்க. ஆனாவும் ஈஎன்னாவும் போட்டுக்கிட்டு ஐன்னு போட்டுக்கலாம், அந்த ஐ வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்குனாங்க. பாட புத்தகங்கள் இன்னைக்கு கிடையாதுங்க, ஐ மென்டல் இது சென்டர் ஐ கிடையாது.
ம் ம்
அந்த மாதிரி சில சில எழுத்துக்கள் எல்லாம் சுருக்கணும், எழுத்தை வந்து ப அதாவது எழுத்து சுருக்கி இது பண்ணணும்னு சொல்லி, அதுக்கெல்லாம் நீங்கள் எது ஏன் உங்களோட மொழிப்பற்று இதெல்லாம் அந்த அளவுக்கு இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் ஏன் நீங்கள் எதிர் எதிர்ப்பு தெரிவிக்கலை?
ம் ம் ஓகே.
இன்னைக்கு நேம் போர்டில் எங்கேயாவது ஊரில் இருக்கிற நேம் போர்டில் கவர்மெண்ட் அஃபிஷியலாக ஐயன்னா அப்படிங்கிற லெட்டர் இருக்கா? ஐயன்னான்னு சங்கர் தான் இதெல்லாம் கேள்விப்பட்ட சங்கர் தெரிஞ்சே தெரியாமலோ ஐயன்னான்னு படம் வச்சு எடுத்தார்.
ம்.
ஆமாம், அந்த ஐயை இப்படியாவது ஐங்கிற ஒரு வார்த்தை வந்து தமிழில் இருந்ததுனான்னு படம் எடுத்து காட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்குது.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் தமிழ் உணர்வாளர் வந்து அந்த ஐயை காப்பாத்துனீங்களா?
இப்போ சீமான் வந்து உண்மையான தமிழ் தேசியவாதியே கிடையாதுன்னு வேற சொல்கிறீங்க புள்ளியா?
ஏங்க, அதாவது எனக்கு தெரிஞ்ச தமிழை நான் பேசிட்டு தமிழ் தான் அப்படின்னு சொல்றதுன்னா அது எந்த அளவுக்கு புரியுதுங்களா? அதாவது
தமிழுக்காக, அதாவது அவர் இத்தனை வருஷம் ஈழத்துக்காக பேசி ஈழத்துக்காகவும் ஒன்றும் செய்யலை, தமிழ் தேசியம்னு பேசி தமிழுக்காகவும் ஒன்றும் செய்யலைன்றீங்க.
எங்கெங்க செஞ்சிருக்காரு? நீங்க ஆரம்ப காலத்துல அவரே சொல்லியிருப்பாரு, நான் ஏவிஎம் இது சுடுகாட்டில் படுத்திருந்தேன்னு சொல்லியிருக்காரு அவரே. நீங்க எடுத்து பின்னால இருக்கிற பேட்டிகளை போய் பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு ஈசிஆர்ல அவரோட பங்களா விலை என்ன விலை என்ன?
இருபத்தஞ்சி முப்பது கோடின்னு சொல்லப்படுது.
ஆ ரைட்டு. வளசரவாக்கத்தில் அவரோட ஆஃபீஸோட விலை என்ன? எல்லாமே நீங்கள் கேட்டால் இது இல்லை இல்லை நாங்கள் வாடகைக்கு இருக்கிறோம் அப்படின்னா, சரி வாடகைக்கே இருங்களேன், மாதத்துக்கு அவ்வளோ பைசா யார் கொண்டு வந்து எந்த எந்த த இது தமிழ் தேசிய உணர்வோடு உங்களுக்கு வந்து அந்த பைசாவை கொடுத்துட்டு போய், அண்ணே நீங்கள் இந்த வீட்டில் தானே இருக்கணும்னே அப்படின்னு கொண்டு வந்து யார் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறா?
கோடி கணக்கில் இருக்கு.
எங்கேருந்து அந்த பணம் வருது? புரியுதுங்களா? எல்லாமே வந்து இது பின்னால் வந்து ஒரு மேம்பட்ட அரசியல் இருக்குது. ஏ அதாவது என்ன சொல்கிறதுன்னா, ஒரு முதலாளி இருக்காரு அப்படிங்கிறப்ப, ஒரு முதலாளியை எதிர்த்து ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப, அந்த போராட்டத்தோட தலைவனை கூப்பிட்டு உனக்கு ஒரு அமௌண்ட்டு தர்றேன், நீ கொஞ்சம் ஒதுங்கிக்க அப்படின்னு மெயினாக யார் இருக்காங்களோ அந்த போராட்ட குழுவே அதை நடத்தும். இப்போ இந்த இவரோட பேசுகிற பேச வைக்கிறது வந்து எதிர்கட்சி நடத்துதா, ஆளுங்கட்சி நடத்துதா, இல்லை சுற்றி இருக்கிற மேல்மட்ட கட்சி நடத்துதா, யாரால் இவர் உந்தப்பட்டு எதற்காக இவர் பேசி கொண்டிருக்கிறாருங்கிறது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இவர் உட்காந்து ஒரு அழு அழுவார். சொல்ல முடியாது, சிஎம் ஆயிரலாம், அது வேற. ஆமாம், இருந்தாலும் என்ன சொல்கிறது, கண்டிப்பாக காயங்கள் பட்டது வந்து ஆறாமல் கொஞ்சம் க அந்த வலி பொறுக்க முடியாமல் அழ வேண்டிய காலங்கள் ஒன்று வரும். புரியுதுங்களா? அந்த இடம் நான் பிரபாகரனை பார்க்கவே இல்லைன்ட்டார் இப்போ. ஆ அப்போ நான் சொல்கிறேன்ல, பல தடவை பார்க்கல பார்க்கலன்னு சொன்னேன்ல, அப்போ என் வாயில சொல்கிறதெல்லாம் பொய்யாவே இருந்துக்கிட்டு இருந்துட்டு அவர் சொல்கிறப்ப நம்புறீங்க. அப்போ அவர் வாயில நான் பார்க்கவே இல்லைங்கிறத சொல்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்திருக்கு பாருங்க. அது மாதிரி காலம் எல்லாத்தையுமே ஆன்சர் பண்ணும்.
ஓகே.
அதற்கான காத்திருப்புக்கு நாம் இருக்கணும், அவ்வளவுதான்.
ம் காலம் பதில் சொல்லும்.
காலம் பதில் சொல்லும்.
தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி.